Welcome back to Pavun Vlogs. நான் பவுன்குமார். இந்த வீடியோவில் இ-சேவை மையம் பற்றி ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து போன வருஷம் கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இ-சேவை மையம் ஒரு 20,000க்கு மேலே கொடுத்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா 2-3 டைம் கொடுத்து திரும்ப டைம் லாஸ்ட் டேட் கொடுத்தாங்க, திரும்ப டைம் கொடுத்தாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா அது போல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000லேருந்து 15,000 இ-சேவை மையம் கொடுக்க போகிறதா வந்து அமைச்சர் வந்து சட்டசபையில் பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இ-சேவை மையம் வாங்காமல் இருந்தால், ஏற்கனவே மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முறை இ-சேவை மையம் அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா இ-சேவை மையத்தில் வந்து நீங்கள் வெறும் 12 ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு 48 ரூபாய் லாபம் கிடைக்கும். ஸோ வந்து இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. டைம் கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இ-சேவை மையம் அப்ளை பண்ணி வாங்கிக்கங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு சில நண்பர் வந்து என்னுடைய இன்பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் வந்து இ-சேவை மையம் எப்போ வந்து அப்ளை பண்ண டைம் கொடுப்பாங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ கொடுக்க போகிறாங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக எல்லா சேனலையும் வாட்ச் பண்ணி அவங்க டைம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அந்த இ-சேவை மையத்தை வாங்கிக்கங்க. ஏற்கனவே வந்து ஒரு சில நண்பர் வந்து சிஎஸ்சி வச்சிருந்தாலும் இ-சேவை ஐடி வாங்காமல் இருந்தாங்க. சிஎஸ்சி நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம ஏன் 3000 பணம் கட்டி வாங்கணுன்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் சிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செலவு வந்து 30 ரூபாய்க்கு மேலே ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து சிஎஸ்சியை நம்பாதீங்க. இந்த TNeGA இந்த வெப்சைட்லேயே வந்து இ-சேவை மையம் அப்ளை பண்ணி வாங்கிங்க. ஊருக்கு ஒரு 10 இ-சேவை மையம் இருந்தாலும் கூட உங்களை நம்பி ஒரு 10 பேர் சர்டிஃபிகேட் போட வருவாங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இது பயன்பாடாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் தொழிலுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இ-சேவை மையம் பற்றிய முக்கிய ஒரு அறிவிப்பை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து அனைத்து கிராமங்களிலும் இ-சேவை மையம் இருப்பது வந்து உறுதிப்படுத்தப்படும் என்றும், எந்த ஒரு கிராமமாக இருந்தால் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள ஒரு இ-சேவை மையமும், நகர்ப்புறத்தில் வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இ-சேவை மையம் அமைக்கப்படும் என்றும் அவர் வந்து தெரிவித்துள்ளார். அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 20,000 இ-சேவை மையம் தான் இருக்குதாம். அதை வந்து 35,000 இ-சேவை மையமாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர் சொல்லியிருக்காரு.